தலைவரும் கலந்து ஆலோசனை நடத்துகிற அதே வேளையில் இன்றைய சந்திப்புக்கான ஒரு முக்கிய நோக்கத்தை நான் ஒருக்கா வாசித்தளிக்க விரும்புகிறேன். அதாவது மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு மாற்று தலைமையை கொடுப்போம் என்ற ஒரு வேலை திட்டம் ஒன்றை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த வேலை திட்டத்தினுடைய பகுதிகள் அதனுடைய அதன் நோக்கத்தை உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிற ஒரு ஒரு தொடர்ச்சியான முன்னெடுப்புன்ற ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு உங்களையும் பார்க்குறோம். அவர் எனக்கு ஒரு கொஞ்சம் நேரம் தான் நான் கொஞ்சம் அவசரமாக தரணும் டக்குன்னு வாசித்து முடிக்கிறேன். பிறகு உங்களுடைய கேள்விகள் ஆலோசனைகளோடு நாங்கள் போகலாம். மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு மாற்று தலைமையை கொடுப்போம் என்றதான் எங்களுடைய அந்த கோஷம். தமிழ் பேசும் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள். தென்னிலங்கை அரசியலில் ஒரு தசாப்த காலமாக இருந்து வந்த அரசியலில் மாற்றம் ஒன்று அவசியம் என்பது உணரப்பட்டு அதை செய்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை தேசிய உணர்ச்சியை பேசியபடி நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் முடக்க நிலை அரசியல் எதையும் பெற்றுத்தராமல் தொடர்ந்தும் தம்மை ஏமாற்றிக் கொண்டிருப்பதை தமிழ் மக்கள் விரும்பவில்லை. ஆகவே தொடரும் ஏமாற்று அரசியல் போக்கிலிருந்து ஆக்கபூர்வமான அரசியல் வழிமுறை ஒன்று ஏற்பட வேண்டும் என்ற மாற்றத்தை விரும்புகின்றனர். மக்கள் விரும்பும் அல்லது எதிர்பார்க்கும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மாற்றத்திற்குரிய தலைமைகளான நாங்கள் மட்டுமல்லாது மாற்றம் ஒன்றின் அவசியத்தை உணர்வு ரீதியாக ஏற்றுக்கொள்ளும் ஊடக செயற்பாட்டாளர்களும் இணைந்து செயற்பட வேண்டும். மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்படுவதற்கான புறச்சூழலை ஏற்படுத்துவதற்கு நாம் வேலை திட்டங்களை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளோம். அந்த முயற்சிகளின் தொடர்ச்சியாகவே ஊடக பங்காளிகளான உங்களையும் சந்திப்பதென முடிவு செய்தோம். மாற்றம் என்பது வெறுமெனவே அரசியல் தலைமைத்துவ அல்லது அணுகுமுறை மாற்றமாக மட்டுமல்லாது மக்களின் உணர்வுகளையும் எதிர்பார்ப்புகளையும் நியாயமாக பிரதிபலிக்கும் மாற்றமாகவே அமைய வேண்டும் என்பதே எமது உறுதியான முன்னெடுப்பாகும். அதற்கு அரசியலில் சம உரிமை, அபிவிருத்தியில் சமத்துவம், எமது நிலம் எமக்கே சொந்தம், உரிமை கேட்கும் எமது மக்கள் போர் நடந்த காலத்தில் நடந்து முடிந்த பல உண்மைகளையும் கண்டறிய விரும்புகின்றார்கள். இதுவே மாற்றத்தை விரும்பும் எமது மக்களின் அரசியல் அபிலாசைகளாக உள்ளன. தென்னிலங்கை மக்களின் வாழ்வுரிமை தங்கம் என்றால் தமிழ் பேசும் மக்களின் வாழ்வுரிமை தகரமாக இருக்க முடியாது. இதுவே எமது மக்களின் நியாயபூர்வமான உரிமை குரலும் ஆகும். காலம் காலமாக போலி வாக்குறுதிகளை மக்களுக்கு அள்ளி வழங்கி அரசியல் அதிகாரங்களை பெற்றுக்கொண்ட சக தமிழ் கட்சி தலைமைகளால் மாற்றங்கள் எதுவும் இதுவரை நடந்ததில்லை. மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கான உள்ளார்ந்த விருப்பமும் அதை சாதிக்கும் வழிமுறையும் முன்னெடுக்கப்படாவிட்டால் மாற்றம் ஒன்று ஏற்பட போவதில்லை. மாறாக எமது மக்களுக்கு ஏமாற்றங்களே எஞ்சியிருந்தன. அழிவுகளையும் அவலங்களையுமே எமது மக்களுக்கு அவர்கள் பெற்று தந்துள்ளனர். இறுதியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஆட்சி மாற்றத்திற்காக வாக்களியுங்கள் என்று அறைகூவல் விடுத்தனர்.
மாற்றங்களை உருவாக்குவோம் என்றும் வளமையான வாக்குறுதிகளை மக்களுக்கு அள்ளி வழங்கினார்கள். ஆனாலும் ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு மாதம் கூட கழிந்திருக்காத தற்போதைய சூழலில் மீண்டும் அதே அரசுடன் பகைமை கொப்பளிக்கும் வீர பேச்சுக்களை பேசத் தொடங்கிவிட்டனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்கள் ஆளுக்கு ஒரு கருத்தையும் ஒன்றுக்கொன்று முரணாக பேசுவதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒருவரே முன்பொரு பேச்சு பின்பொரு பேச்சு பேசுவதால் இன்று அவர்களுக்குள்ளேயே முரண்பாடுகளும் தோன்றியுள்ளன என்பதும் ரகசியமானதல்ல. புதிய அரசு ஏமாற்றுகின்றது என்கிறார் அரியநேந்திரன் எம்பி. ஐம்பத்தி ஆறிலிருந்து இன்று வரை எந்த அரசையுமே நம்ப முடியாது என்கிறார் வடமாகாண முதல்வர் விக்னேஸ்வரன். புதிய அரசும் பேரினவாத அரசுதான் என்கிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். தமிழ் பேசும் மக்களுக்கு பிரச்சனைகள் உண்டு, அதை பேசி தீர்ப்போம் என்கிறார் அமைச்சர் ராஜித் அவர்கள். ஆனாலும் சிங்கள அமைச்சர்களுடன் ஒரே மேடையில் இருப்பதா என்று சீறி விழுந்து நிராகரித்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இவ்வாறு ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு மாதத்திலேயே தாமே உருவாக்கியதாக மார்தட்டும் அரசை தாமே பகை உணர்வு கொட்டி திட்டி தீர்க்கின்றார்கள். இது குறித்து எந்த ஒரு ஊடகங்களும் எதிர்த்து கேள்வி எழுப்பியதாக தெரியவில்லை. அது ஏன்?